கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் அருந்தி அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது இந்த வழக்கின் விசாரணை குறித்த தீர்ப்பை நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வு இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் மரண வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கியிருந்த நிலையில் தற்பொழுது இதனை சிபிஐக்கு மாற்றக் கோரி அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் தற்பொழுது இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு சிபிசிஐடி வசமிருந்த இந்த வழக்கை தற்பொழுது சிபிஐக்கு மாற்றி உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. இனி இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிபிசிஐடி போலீசார் இதுவரை நடைபெற்ற விசாரணையை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அதன் பின்னரே நீதிபதிகள் அடங்கிய அவர்கள் தற்பொழுது குழு அமைத்து இந்த விசாரணையை தொடங்குவார்கள் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எவ்வளவு காலம் எடுக்க முடியுமோ அவ்வளவு கால அவகாசத்தில் சீக்கிரமாக இந்த விசாரணையை முடிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கடந்த ஜூன் மாதம் விஷ சாராயம் அருந்தி அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது இந்த வழக்கின் விசாரணை உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி தற்பொழுது உத்தரவானது பிறப்பித்திருக்கின்றனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வு சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக தற்பொழுது மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். தற்பொழுது கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? சிபிசிஐடி வசம் இருந்த வழக்கு தற்பொழுது சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது இது குறித்தான உங்களுடைய கருத்து?
ஸ்ட்ரிக்ட்லி சட்டப்படி இது தவறுன்னு நான் கருதுறேங்க. ஒரு சிபிஐக்கு கொடுக்கறதுக்கான அடிப்படை விஷயங்கள் இந்த வழக்கில் இல்லை. சுப்ரீம் கோர்ட் இதை ரிவர்ஸ் பண்ணிடுவாங்க, கொடுத்தது தப்புன்னு சொல்லிடுவாங்க. அதுவும் ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி போட்டு அது நாலு மாதம் கழிது அவங்க கிட்டத்தட்ட பாதி முடிச்சிட்ட பிறகு இந்த தீர்ப்பு இந்த நீதிபதி போறதுக்கு முத நாள் த தலைமை நீதிபதியாக போட்டிருக்கிறாங்க. இவ்வளவு நாள் வச்சிருந்து இன்னைக்கு கொடுத்ததுங்கிறது சட்டப்படி தவறு. நான் வேற எந்த விதமான காரணங்கள் சொல்லலை, அதுக்கு சட்டப்படி அது தவறுன்னு கருதுறேன்.
சார், நீங்க சொல்றதை பார்க்கும்போது சிபிசிஐடி மேல அப்போ நீதிபதிகளுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
நான் எப்படி நான் தான் அனு செய்தது தவறுன்னு சொல்றேனம்மா. செய்தது தவறுன்னு சொல்லக்குள்ள அந்த நீதிபதிகள் நம்பிக்கை வச்சாங்களா இல்லையான்னு நான் எப்படி சொல்ல முடியும்? இதை அனுப்பிச்சிருக்க கூடாதுன்னு சொல்றேன் நான் சிபிஐக்கு.
சரிங்க சார். சப்போ இப்போ வந்து சிபிசிஐடி விசாரணைக்கும் சிபிஐ விசாரணைக்கும் என்ன மாதிரியான வேறுபாடுகள்லாம் இருக்கும்? அவங்களுடைய விசாரணை எப்படி இருக்கும் சார் இந்த விவகாரத்துல?
இது அநேகமா நடக்காதம்மா. சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருவாங்க இதுக்கு. அதனால அந்த இஷ்யூ அரைஸ் ஆகலை. சுப்ரீம் கோர்ட் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இதுக்கு ஸ்டே கொடுத்துருவாங்க. இது சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்னு நான் ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். பொலிட்டிக்கலாக பார்க்கல நான் இதை. அதை இதை ஒரு வழக்கறிஞனா மட்டும் பார்த்தேன்னா இந்த நீதிபதி போட்ட உத்தரவு தவறு, சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருவாங்க.
சார், உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய தொலைபேசி வாயிலாக வந்து பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.